Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 2 ரூபாய் நாணயம். 1998 star coin, Hyderabad mint நாணயம். Sri Auranga Singh all life is yoga star குறியீடு உள்ள 2 ரூபாய் நாணயம். 2001 டாக்டர் சியாம் பிரசாத் முகர்ஜி. 2002 சாண்ட் துகாராம். இந்த நாணயம் 2003 ரயில்வே நாணயம். 1995 நேஷனல் இன்டிகிரேஷன் நாணயம் மேப் coin. 1998 ஸ்டார் குறியீடு உள்ள 2 ரூபாய் நாணயம் national integration coin. 1999 map coin. 2003 star குறியீடு உள்ள 2 ரூபாய் நாணயம். 2003 ஸ்டார் குறியீடு உள்ள நாணயம். இந்த நாணயமும் 2003 ஸ்டார் குறியீடு உள்ள நாணயம். 2 ரூபாய் நாணயங்களில் பெரும்பாலும் இந்தியா மேப் போட்ட நாணயம் அதிகமாக புழக்கத்தில் உள்ளன. இந்த நாணயங்களில் இந்த மேலே உள்ள 4 நாணயங்கள் சற்று விலை அதிகமாக உள்ள நாணயங்கள். 4 நாணயங்கள் இருக்குது. தலைவர்களுடைய படம் போட்ட நாணயம் 4 நாணயம் ரொம்ப ரேரான நாணயம். பொதுவாக நாணயங்களில் தலைவர்களுடைய படம் போட்ட நாணயங்கள் விலை மதிப்பு அதிகமாக கருதப்படுகிறது. வருங்காலங்களில் நாணயங்களை சேகரித்து வைத்தால் பிற்காலங்களில் நல்ல விலைக்கு விலை போகும். இந்த மாதிரி நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல விற்பனை தளங்கள் உள்ளன. coinbazaar.com, ebay.com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யலாம். நாணயங்களை விற்பனை செய்யும் பொழுது அந்த நாணயம் எந்த மின்டில் தயாரிக்கப்பட்டது, அதனுடைய உண்மையான மதிப்பு தெரிந்து விற்பனை செய்ய வேண்டும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.